பிரசனவனை கண்டோர்கள் சதிகலங்கி கொண்டல் விரத்தால் 33 தேவர்கள் 42 அரசிகள் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தோடு இருக்கின்றேன். அப்படி கூடுது நான் யார்? முற்றத்து ரவத்திலே சந்திரசேகர் ஜமீனார்தான் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகன் பைரவன் கத்திரைக்குள் மந்திரைக்குள்ளை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இந்த மந்திரைக்குள் கட்டுப்பட்டவள் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவள் நானே செல்லியம்மனாவே.
யாரது? ஐ உலகால நாயகி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனா.
ஆமாம்
தாய், இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்பொழுது நீ மந்திர கோலை கரத்திட்டு எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே,
கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீனார்தான் இந்த மந்திரை கொலை கரத்தொட்டெடுத்து அகோர உருவத்தை விட்டதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயரை சுட்டீர்கள்.
ஆமா
தாய், இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தாய், தாயே,
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஓர் நரபலி என ஓராயிரம் நரபலி தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓராயிரம் நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
தாயே, என்ன ஒரு ஆச்சரியம், விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் என்ன தெய்வமே கேட்காத பலி நரபலி. அது எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலாச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிறது உரைத்திருக்கிறாள் செல்வி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கணக்கு கணக்கு.
என் வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு போய் கணக்கா, தினந்தோறும் ஆடி வாங்கலாமா ஐயா எழுகையில என் சாமிய உறங்காதையா, ஐயா கலங்காதே, சூரியன் வாதே. பாட்டு முடிஞ்சு போச்சுன்னா சும்மா டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சு நடக்கிறா. பாட்டு எப்போ முடிஞ்சிச்சு என்னாச்சு சும்மா டொக்கு புக்குன்னு வச்சு நடப்பா.
டேய், பாட்டு முடிஞ்சா தீர்மானம் கொடுக்கும், அதுதான்டா பொதுவான விஷயம்.
என்ன என் பாட்டு ஒன்று கூட சொன்னா?
உன் பாட்டு
ராஜா, அவர் கேள்வி கேட்கறாரு, பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ நீங்க?
Yes, this is my towel வித்வான்.
ஆ
Yes. ஏய், அது இல்லை, தமிழ் வித்வான்.
தவில்ல
ஃபுல்லாகிடுச்சு.
சாதாரணமா என்ன நினைக்காதீங்க நீங்க.
ம்
பெரிய தவுள் வித்வான் நானு.
அப்படியா?
போயிட்டாரு.
எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பாட்டி எல்லா காலத்துலேருந்தே நாங்கள் தவுள்காரனாங்க. ஆமா, பின்ன என்ன நினைச்சுக்கிறா?
இப்போதான்
சும்மா பேசினுக்கிறீங்க.
30 நிமிஷத்துக்கு ஒன்று
டேய்,
பாட்டு முடிஞ்சிச்சுன்னா விடணும், கம்முன்னு விடணும்.
போட்டுக்கிறாங்க.
நான் சிரிச்சுனே இருக்கிறேன்ட்டு அதிகமா பேசாத, எனக்கு கோவம் வந்துடும்.
என்ன ஏன் பண்ணி உனக்கு கோவம் வந்து எனக்கு கோவம் வர்றது என்ன?
அப்புறம் என்னடா சொல்ல வர?
என்ன என்ன சொல்ல மோதி பார்க்கலாமா? ஏய், அதெல்லாம் மோசத்து கிடையாது.
வச்சது முகம் அடிக்கும் ஜூம் எடிட் பண்ணிக்கலாம்.
பாஜித்துல மோதணும். நான் வாயால சொல்லி நீ கையால செய்யணும்.
நீ சொல்ற நான் செய்யறேன்.
டீ ஒரு டீ குடிச்சா
எதுல
யார் வேணாம்
என்ன சொல்ற?
வாயால சொல்லுவேன், கையால நீ செய்யணும்.
விடு, நான் இருக்குதேண்ணா.
டீ இருக்கா?
சொல்லட்டுமா?
வேணாம்.
அண்ணா என்ன சொல்ற?
ம் ஓகே
சரியா? தறிவிட்டத்தான் தலாக்குதான் ததிமோகத்தான்
இல்லை இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு.
தஞ்சை தறிவிட்டத்தான் தலாக்தர்.
எப்படி ஆஃப் ஆயிடுச்சா? இல்லை, இப்போ தான் ஆன் பண்ணணும்.
ராவ் அப்படியே நகர்ராவ்.
ராஜா, டேய், எந்த மிருதங்க சட்டியில் நக்கர் தானே வருது?
இப்ப வாச்சா, இப்ப வாச்சா. ஓ, இதெல்லாம் கூட்டின நான் ஜட்ஜி கூட்டினா வரும்.
ஆ
ஜெடிக்காரே நான் டவுன் வருதுங்க.
தலைவர் அப்போ கேமரா இருக்குது.
ராவ் யார் நக்கத்தாங்க? நக்கணும் இல்லக்கா.
ஏன் ஆன் பண்ண?
அவன் நக்கத்தை விடு, நீ நக்கு முதல்ல. அவன் சின்சியரா பாட்டு காட்டிங்கிறான். அவன் அதை பாப்பான். ரெண்டு பசங்க வந்தானுங்களே வெளியூருக்கு போறேன்னு சொல்லிவிட்டு யாருன்னா பாத்தீங்களா நீங்க? ரெண்டு பேரும் வந்தானுங்களா? ரமேஷ் இன்னொரு பையன் ஒருத்தன் மீச வச்சுன்னு இருந்தான். அவன் எங்க தான் போனானுங்க தெரியலப்பா. அவனுங்க தாய் மனுஷனை விட்டு போட்டானுங்க. அனாதமே கூட்டின்னு வானுங்கிறேன்.
டேய் கணக்கே
ஏய் கம்முனிடுறா, பனியில் என்ன வெறியாத்தாரா எவனா இருந்தாலும்.
கம்முனு ராவா.
நானே ஆள் இல்லைன்னு தேடி வானுங்கிறேன்.
டேய் கணக்கே
டீ தட்டு அவனுக்கு
ஏய் உன் காலையை கம்முனு
இந்த எத்தனை வரேன்.
உக்கால ஓயா.
டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
டேய் கணக்கே
வேணா விடு, அங்கே போய் கேட்கலாம். வேணாம்.
யாரா?
எத்தனை? அப்படியா? ஆ
ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பாளர்
சரிதான் சரிதான்.
மாவட்டம்.
இனி சரவெடி
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. அட போறபோக்கே, எங்கேயோ பானை விடுறாங்க, வர எனக்கு விட்டுக்கிறான். அட உங்க அம்மா போதார மாட்டியா? பாக்காட்டுறா பாக்காட்டுறா வாட்டா மறைக்கிறேன்டா மறைக்கிறேன்டா. எனக்கு வர்றான்
எப்படியா எப்படியா பையன் இல்லைண்ணா சும்மா நின்னுங்கிறவங்க அம்மா இச்சு பாட்டு இச்சு பாட்டு அடிச்சு கிடக்குறானா.
சாப்பிடுறவன எங்கேயோ பானை விடுறாங்கன்னு வர எனக்கு ஊத்துக்கிறான்டா பானா.
யாரு எப்பேர்
ஏய் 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 ஏய், ஆள் வயிறு கம்மியா இருக்கிறான். ஏன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாடுறாங்க உங்க அம்மா தாலி அறங்கா.
ஓ,
ஏன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாடுறா
உங்க அம்மா தாலியா அரைக்கவா?
அருகோ.
தாலி என்றால் என்ன?
ஐயோ ஐயோ
ஏமா ஐயோ, தாலி என்றால், தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
என்னடி அம்மா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம், திருமணம்.
அடிக்கிறேன்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
ஆடா போயா.
ஆணு ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றது திருமணம்.
அவன் மாட்டான்டா, அவன் மாட்டான்.
ஐயோ அம்மா ஐயோ
அடி வாங்குறோம்.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
நீ குடி தானே?
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றதுனாவா? லோடு ஆக்கிறது, லோடு
ஓ, லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்கிறதுனாவா? லோடாக்குன்னு வெளியே வந்து
ஓ, லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா, என்ன பிளேடு மாரி அறக்குறான்டா டேய்.
ஓட்ட மாட்டேன்.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவிங் செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
டேய் வாடா.
வாடா என்றால் என்ன?
சத்தாண்டா சாகுது.
வாடா என்றால் என்ன? வாத்தா சொல்றான்.
டேய் அழைத்து,
அழுத்தல் என்றால், அழுத்தல் என்றால் என்ன?
டேய் செப்புதல்,
செப்புதல் செப்புதல் என்றால்
போடுறா போடுறா,
டேய் உரைத்தல்.
உரைத்தல், உரைத்தல் என்றால் என்ன?
மாட்டினாடா போடுறா.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
தலை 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 இரு தலை. யாரு சொல்லிட்டு தேவடியா போய் வள்ளிதுறாரு.
டேய் கணக்கு,
ஏன்டா மான? ஏய் என்னடா நம்மள போய் கணக்குன்றா? யார் அவன்?
யாரா தெரியலையா?
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
ஓடுறா பால போயிட்டு வர.
அப்படி திரும்பிடா, இந்த பக்கம் திரும்பிடாடா.
ஏய் ஆள் என்ன பண்ணு லூஸ் ஆச்சா என்ன?
பட்ட மான எல்லா பக்கம் திரும்புறான்டா.
நான் என்ன?
நல்லா இருக்கிற அந்த போட்டி.
எங்க எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, நல்லா தலையை பொதாராட்ட வச்சுக்கிட்டு சந்திர ஜமீனா.
டேய், உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு முட்டத்தில் புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம். அப்படி வருகிற நேரத்திலே நமது குருமகோன் பைரவர் கருத்திருக்கிற மந்திரைக்குலை கரத்தொட்டு என்று உரைத்தார்.
நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரவாக அகோரமாக மாறிவிட்டது.
ஏ சாமியே நல்லா இருந்தாயா சாமியே, உன்னை நீ எங்க போய் இந்த மாதிரி ஆக்கின்னு வந்த ஏ சாமியே?
இதுதான் முனியாண்டி விலாசம். இது பரோட்டா மாவை பேரா போய் சாமி புட்டு.
ஏய் புடிட்டாங்க, புடிக்கிட்டு தானே இடம் நல்லா இருக்குது. ஒருபட்ட கை போட்டுக்குதுறாங்க.
உருவம் மாறினா கூட பரவாயில்ல, தலையை பாடுறா எங்கேயோ போய் சிக்குது.
ஐயோ ஐயோ
பாம்பு அரண உள்ள போச்சுன்னா கூட வெளியே வரத்துக்கு வழி தெரியாது பழுக்குது.
தலையா
எப்படியும் சலூன் கடைக்கு போனா 1000 ரூபாய் கேட்பாங்க கட்டிங் பண்ணோம்.
ஏய் உன்னை அச்சுன்னே வச்சுக்கோ. 1000 ரூபாவா?
என்னடா
இப்பெல்லாம் 1000 ரூபாய் கிடையாதுடா. கட்டிங் பண்ணணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணணும், மூஞ்சி கிரீம் போடணும், தலைக்கு ஜெல்லு போடணும்.
ட்ரிம்மிங் பண்ணும்,
எப்படி பார்த்தாலும் 4 3 5 9 3556 ரூபா வந்து.
4 3 5 9 3500 ரூபாய்.
அது இல்லை, 4 3 5 9 3500 ரூபாயா?
4 3 5 9 3000.
எனக்கு தெரியாதா
நீ 3500 ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
என்ன பண்ணலாம்?
ஒன்னு அப்படி செய்யலாமா?
எப்படி
எங்கன்னா காஞ்ச பணவாழை இருக்குதா பாரு, எட்டாந்து தலைமையில போட்டு காத்த வத்து குச்சி கீச்சு வச்சோம்னா அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பரு பருன்னு சொட்டியத்துல பூ வச்சா எல்லாம் அப்படி தல்ல.
தலை எப்படி தலை
ஆமா, நான் நல்லா பண்ணிய பணம் வர போட்டு தீர்த்துட்டா உங்களுக்கு ஆளுக்கு 2 2 கிலோ கொடுங்க.
சொன்னானே சொன்னானே இலகாரமாக்குறேன் நான்.
ஏன்டா டேய், ஏன்டா Kalakurom velukurom திரும்பி யூடியூப் சேனல், விடிவெளி யூடியூப் சேனல் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா
எதுக்குடா அந்த ஒரு வார்த்தையை மறைக்கிறேன்? சொல்லிடுறா டேய்.
என்ன சொன்னானே அவனை போய் அடினா என்ன சின்னுக்கிறீங்க?
இந்த மந்திரக்குள்ள கருத்தை எடுத்து உருவப்பட்டது மாறியது.
ஐயா பார்வதி
அந்த நேரத்தில் ஏற்று இந்த மந்திரக்குள் கட்டுப்பட்டது யார் என்று உலகால நாயகி 7 அவதாரத்தை தலை தந்தவர் செல்லியம்மனாக கட்டுப்பட்டிருக்கிறார்.
செல்லியம்மனை கட்டப்பட்டு இருக்கிறான்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு பெயரை மாற்றமைத்து விட்டார்.
என்ன பேருங்க?
சந்திரசேகர் ஜமினார்தலால் இந்த மந்திரைக்குலை கரத்தொட்டு எடுத்து அகர் உருவத்தப்பட்டதார். இது முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் பெயர் விட்டார்.
நைனா.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவர் திருமணம்
ஓய்
வேகமா போனா செத்துருவேன்.
என்னடா வேகமான செத்துரும்
ஆமாங்க, மேல் மலையாளம் போன உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
பேர் கேட்டாரு.
வேற கேட்ட உடனே நம்ம பேரு ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு போய் எனக்கு குரு துரோகம் செஞ்சுனா நீ எங்க இருந்தாலும் சரி உன் உயிர் உள்ள செடி எங்க புடுங்கினா நீ எங்க செத்துருவே சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் நீராட போன நேரத்துல மந்திரகோலே தெரியாது எத்தாந்து இருக்கும். வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அப்படி என்றால்
உலகத்துல மந்திரவாதி ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும், அவன் இருக்கக்கூடாது.
அப்படியா
தடி பையனை காலி பண்ணு.
புறப்படுற
போலாம்
கோவிந்த சாமியும் கந்த சாமியும் மந்திர கோலை காவலாக வைத்துவிட்டு தனாக சென்று நீராடி விட்டு வந்து விட்டேன். மந்திர கோலை எடுத்துக்கொண்டு அன்னை பகவதி வணங்க வேண்டாம். அம்மா தாயே,
நெருப்புடா, நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிஸ் இல்லாத குடிக்க முடியும்.
பருப்புடா வேவாத கரைய முடியுமா? போ
ஓய் அது கூட இந்த விளையாட்டு நல்லா இருக்குதுடா மச்சான். 2014 நியூ விளையாட்டுடா இது.
14
2024 லீவு விளையாட்டு சூப்பரா இல்ல? அதான் வெளியே சும்மா சும்மா வாய் குருவாய் சும்மா
இதெல்லாம் பண்றானே அப்படின்னு தப்பா நினைக்க போறீங்க. தம்பி போலதான் அது.
ஆமா ஆமா, பெரிய பையன் அவரு. சும்மா அதெல்லாம் அப்படிதான் விடு.
வீட்டுல அமைதியா இருந்ததுங்க பாரு என்னென்ன பண்ணுது.
மானங்கட்ட பாஸ்.
மானம் கட்ட ஊருக்கு போறிவே.
ஆமா ஆமா.
டேய் கந்தசாமி, என்னடாவா?
ஏய் என்னடா?
டேய் குருமகாண்டா,
ஏய் நானே குரு, அவன் எனக்கு சிசிண்டா.
நீ குருவா?
அத்தா ஏடா கூடமா பேசுனா பழுக்கு பழுக்குனுவியா.
ஏய்
அத்தா நாளை பின்ன வெளியே வரும்போது யாருன்னா பெரியவங்களை கூட்டினோடா.
ஐயோ,
ஏடா கூடமா வந்து மாட்டிக்கின்னு வத்தா ஒத்த வாங்க போடுற.
டேய்
வாடா தண்ணி சாப்பிட்டு அட்றா அவனை.
தல இப்போ உங்க அம்மா அடிட்ட சாமானா இடிட்டா
ஆ
இருடா இருடா,
மற்ற ஓர பேசினீங்களா? உங்களை அடினா வச்சு காது கபடா கபடா பெரியப்பெல்லாம் வீட்டுல மட்டும்தான் மரியாதை, இங்கெல்லாம் மரியாதை கிடையாது. உங்க மேல ராஜா திட்டுவாரு கேட்கலாம். ஏய் உங்களை விட்டு ஒரு அடி தான் அடி எடுக்கிட்டா
தலை கம்யூனிட்டி தலை உச்சா போயிட்டு இருக்கிறான். யூரியன் தும்மல் ஹெவியா வருதுடா.
நேற்று என்ன பரகிறானுங்கிற உங்க அம்மா என்ன பரகிறானுங்கிற குத்துரு குத்துரு. ஏய்
குத்துட்டு அவன்கிட்ட ஏன் கேட்குறான்? அவனுக்கே பத்தாது.
ஓட்டி தள்ளிடுவாங்க மக்களை. ஓய்
கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறப்பா, அங்க போனான்னா அந்த மூஞ்சிக்கில இருக்கும்.
ஏய் மூச்ச பச்சதா பச்சதா உங்க அம்மா அண்ணனோட சூத்தா
ஏய் தலை அலறா தலை அப்படியே நிக்கிறான் பாருடா.
போய்புடுறான்டா பாய்.
டேய் மண்ணு மேல வாயிர மாதிரி பாருங்கடா.
நாங்க வீட்டுள்ள வாழ்வோம் போடா.
வீட்டுக்குள்ள வா, மண்ணுக்கு உள்ள போவாதீங்க.
ஏய் மொத்த மண் உள்ள போற எந்த உள்ள போற அதெல்லாம் கேட்டாங்களா?
டேய் எங்கடா பாருங்க, என் மந்திர யாருடா அத்தவன்?
ஒன்னு வச்சுடுவேன்.
வரார் பார்.
டேய் கோவிந்தா, நன்றி கட்ட பயலே, நகை வச்சகடி படுபாவி மோசக்காரா, பலமான செடி யாருடைய செடி என்று கேட்கும் பொழுது என் மனதுல சந்தேகம் ஏற்பட்டது அப்பா. கடைசியில என் உயிருள்ள செடி வேறொரு முழுங்கினால் என் உயிர் போலும் நான் சொல்றது கேட்டு உயிருள்ள செடி எத்தந்திட்டியா? ஏய் உங்கள் மூவருக்கு நான் உயிர் மந்திர கோலையும் அந்த செடி எங்கிட்ட கொடுடா.
ஏய் பேசாதடா, உங்க அம்மா ஓர பேசுறதால அடி சாவடி அவனு.
குருவே, இந்த மந்திரை கோலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக சிரமப்பட்டெடுத்து இதை பார்த்தீர்களா? தங்கள் உயிரை பதிவு செய்த செடியை வேறொரு பிரிவு இருக்கிறது.
ஓடிய.
இதில் அதிகமாக பட்டிக்கல்கள் செல்கிறது.
ஆமா ஓடியே.
இப்போத பார்.
சாவடி மொத்த எத்தனை பாய் குடிப்பான் சவுடியா போயா.
போறா போறா. வாய் மேல ஏற்றா.
ஒண்ணு மூணு குத்தா பத்தாது, இன்னொன்னு கொடுக்கணும் இன்னொன்னு கொடுக்கணும். உக்கால எம்மா ஆத்திர வரத்தால நம்மளுக்கு
பெரியப்பா உங்ககிட்ட பாக்கெட்டு கேட்டு வாங்கி குடிச்சான்.
என்ன பண்ண வாயின சொல்லியிருந்தாமானா அதுல வச்சா சாக மாட்டான்.
ஆட மானங்கட்ட பசங்களா, நீங்க வாங்கி கொடுத்துருவேன். ஆ
இப்ப பாரு ட்ரீட்மெண்ட்.
பண்றா.
கலெக்டர், டேய் ஏடா நான் தெரியுதா?
ஓ ஆமா. ஏய் பின்ன குச்சி விட்டா நாத்தடிக்காத மணக்குமா?
ஆடா பாவி டேய்,
காலி பண்ணிட்டு மாறான்.
அடிச்சு தள்ளிட்டா பாய்ங்க.
அம்மிகள் ஆட்டம் என் தலைவையா.
என் குச்சியிலே செத்துருவான் நாங்க பெரிய பையனாத்தி.
என்ன சூத்தா இல்ல கிரைண்டர் சூத்தாடா பாய்?
நம்ம நான் கிரண்டு சுத்தேன் 4 படி அடிச்சு உளுத்த மாதிரி ஊற சேர்ந்த உள்ள போடு குச்சிக்கு நாட்டுறான். காலத்துமே இட்லி சுட்டு பூசணிக்காய் குழம்பு வச்சு சாப்பிடு, சும்மா டேஸ்டா இருக்கும். குச்சி இட்லி
ஆமா,
இட்லிக்கு பூச்சி
நல்லா இருக்கு தலை.
அவங்க ஊர்ல காம்பினேஷன் அதான்.
ஆமா.
ஏன்டா டேய், அரிசி ஊற வச்சத்தால போடுறா, நீ ஆட்டி கொடுத்தனா பூசணிக்காய் குழம்பு வச்சு தொட்டா கோயிசாமி குடு.
நோஜா நோஜா நோஜா.
ஓடு ஓடு.
டேய், குருமகா திறக்கப்படி வந்தது ஏன் மனமே சந்திக்க
ஏ ஆமா. ஓ.
ஏழை.